Lyca production Subaskaran மற்றும் ரச்சையன் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல். லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கடந்த ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறார். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஆறு பேர் கொண்ட நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை அடுத்து இந்த சம்பவத்தை தொடர்புடைய இதுவரை பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அவரது கொலை தொடர்பாக பல்வேறு போராட்டங்களும் நடைபெற்றது. அந்த பகுதியில் அவர் உடல் அடக்கம் செய்யும் போது இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பெற வேண்டும் என்று போராட்டங்களும் எழுந்திருந்தது. இதனை அடுத்து அவரது உடல் ஆனது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அவரது இறப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவர் இறந்த செய்தியை கேட்டு அவரது இரங்கல் செய்தியை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்திற்கு தொடர்புடைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவதற்கான விரைவான விசாரணை நடத்துவதற்காக காவல்துறைக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் தலைமைச் செயலகத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றதற்கு பின்பாக தற்போது அயனாவரத்திற்கு சென்றிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் அவரது இல்லமான அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சில நிமிடங்களில் அவரது இல்லத்திற்கு சென்று அவரது துணைவியார் மற்றும் அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அயனாவரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். மோகன்ராஜ்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.